வராகதேவர் அங்க தோன்ற ஆரம்பிக்கிறார். எப்படி தோன்ற ஆரம்பிக்கிறார் அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு பாகவதமானது ரொம்ப அற்புதமா சொல்லுது. இதி அபிதாயத ஞாச விவராத் சஹாசங்கஹ வராகத்தோகோ நிராகத் அங்குஷ்ட பிரமாணகஹ தஸ்ய அபிபஷ்யத காஸ்த க்ஷணேன கில பாரத கஜமாத்திர பிரவர்த்தத்தே தத் அத்புதம் அபின் மகத் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னா பகவான் என்ன பண்ணாரு, அங்க அந்த இடத்துல பிரம்மதேவருடைய மூக்குல இருந்து ஏதோ ஒரு சின்ன உருவம் வெளில வருதான். பிரம்மதேவர் பார்த்துட்டே இருக்காரு, அவருடைய மூக்குல இருந்து ஏதோ சின்ன ஒரு உருவம், அங்குஷ்ட மாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்குஷ்ட மாத்திரம்னா இந்த விரல் சைஸுக்கு வராராம் பகவான். நம்ம பார்த்தோம் இல்லையா, அங்குஷ்டம் மாத்திர புருஷா அப்படின்னு சொல்லிட்டு பரமாத்மாவை சொல்லும் போது சொல்றாரு, இந்த கட்டவரல் சைஸ்ல இருக்காரு பகவான். என்ன பண்றாரா அந்த வராகதேவர் இந்த ஒரு கட்டவரல் சைஸ்ல வெளில வராராம். வெளில வந்தவர் தான் என்ன ஆகுறாரு அப்படின்னா, திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா கஜமாத்திர பராவர்த்தே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா பெரிய யானை மாதிரி பெருசாயிட்டாராம். சின்னதா வெளில வந்தாரு, வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெரிய யானை மாதிரி பெருசா ஆயிட்டாராம். இந்த ஒரு உருவத்தை பாக்குறாங்க, பாக்குறதுக்கு வராக மாதிரி இருக்கு. வராகம்னா காட்டு பன்றி, முள்ளம் பன்றின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி காட்டு பன்றி ரூபத்தில் இருக்காரு. அந்த ரூபத்தை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒன்றும் புரியல, யாரு ஏன் மூக்குல இருந்து வந்திருக்காங்க, இவங்க யாரா இருக்க முடியும், இது எந்த மாதிரி ரூபமா இருக்க முடியும், இல்ல இது பகவானா இருக்க முடியுமா, பகவான் ஏன் இப்படி வராரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குழம்பிட்டே இருக்காங்களாம். குழம்பிட்டே இருக்கும்போது அங்க வந்து என்ன சொல்றாரு, பகவான் யக்ஞ புருஷோ ஜஜாக்ரே அக இந்திர சந்நிபஹா. என்ன பண்றாரா பகவான், ஒரு பெரிய மலர் மாடு ரூபத்துக்கு மாறிட்டாராம். பெரிய மலை ரூபத்துல மாறிட்டு அங்க கர்ஜனை பண்றாராம். எப்படி வந்து ஒரு காட்டு எருமை, ஒரு காட்டு பன்றியானது, முள்ளம் பன்றியானது கர்ஜனை பண்ணுமோ அந்த மாதிரி கர்ஜனை பண்றாராம். அந்த கர்ஜனுடைய சத்தத்தை கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சாம். பகவானுடைய அந்த ரூபத்தை பாக்குறாங்க, அவ்வளவு பெரிய ரூபமா இருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய கர்ஜனை, இதை பார்த்தோன்னே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த பகவானை புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லா ரிஷிகளும் அவங்களுக்கு புரிஞ்சிடுது, இது வந்தது விஷ்ணுவோடைய அவதாரம் தான் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, எல்லாரும் பகவானை புகழ்ந்து பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவானே நீங்க தான் மூன்று வேதத்துக்கு மூலம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த வேதமயனான அந்த பகவான் என்ன பண்றாங்க, தப்போலோகத்துல சேர்ந்தவங்க, ஜனலோகத்தை சேர்ந்தவங்க, சத்தியலோகத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. சோ இப்படி பகவானை புகழ்ந்து பேச பேச பகவான் இன்னும் வளர ஆரம்பிக்கிறாராம். பகவானை நம்ம எந்த அளவுக்கு புகழ ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவானுடைய சாநித்தியம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகும். இப்ப நம்ம வந்து திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, சம்பிரதாயத்துல ஸ்ரீ சம்பிரதாய திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திவ்ய தேசம்னா அப்படின்னா என்னது, எந்த ஒரு கோயில்ல ஆழ்வார்கள் வந்து அந்த பகவானை புகழ்ந்து பேசியிருக்காங்களோ, பகவானை புகழ்ந்து பாடியிருக்காங்களோ அதுக்கு பேர் திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த பகவானை அங்க புகழ்ந்து பேசுறதுனால பகவான் அங்க இருக்கார். ஏன்னா ஆழ்வார்கள் அங்க பாடியிருக்காங்களே, ஸோ ஆழ்வாருக்காகவே என்ன பண்றாரா அந்த பகவான் அந்த கோயில கண்டிப்பா இருந்தே சேருவார், இருந்தே தீருவார்.
அந்த பக்தனுடைய ஆசையை திருப்திப்படுத்துறதுக்காக, அந்த பக்தனுடைய கோரிக்கையை, அந்த பக்தனுடைய பிரார்த்தனை திருப்திப்படுத்துறதுக்காக பகவான் அந்த கோயில கண்டிப்பா இருந்தே தீரும். அதனால திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கு அவ்வளவு பெருமை இருக்கு. அதுல உயர்ந்த திவ்ய தேசம் அப்படின்னு சொல்றது ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். காரணம் என்ன, ஸ்ரீரங்கத்துக்கு 12 ஆழ்வார்களும் அதை புகழ்ந்து பேசியிருக்காங்க, புகழ்ந்து பாடியிருக்காங்க. ஸோ அப்படி எந்த அளவுக்கு ஒரு பக்தனானவர் அந்த பகவானை புகழ்ந்து பேசுறாரோ அந்த அளவுக்கு அங்க சாநித்தியம், அந்த அளவுக்கு அந்த பகவானுடைய சக்தி, அந்த பகவானுடைய கருணை அப்படிங்கிறது அந்த இடத்துல அதிகமாகும். ஸோ அதே போல இவங்க என்ன பண்றாங்க, பகவானை அவ்வளவு போற்றி புகழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி புகழ ஆரம்பிக்கும் போது திருப்பதி அப்படிங்கிறது ரெண்டாவது இடத்துல இருக்கு. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் மட்டும் ஸ்ரீரங்கத்தை பாடல. ஒருத்தர் உடனே கொஸ்டின் கேட்டிருக்காரு. ஸோ ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது முதல் இடத்துல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அங்க 12 ஆழ்வார்கள் பாடினாங்க. திருப்பதியில வந்து தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அப்படின்றவர் மட்டும் பாடல. அவர் வந்து ரங்கநாதர் அதோட நிறுத்திட்டார். அதனால திருப்பதிக்கு வந்து ரெண்டாவது ரேங்க் கிடைச்சது. ஓகே. ஸோ அப்படி அந்த ரிஷிகளுடைய புகழை கேட்டு கேட்டு என்ன ஆகிறாரா, பகவான் இன்னும் வளர்ச்சி அடைகிறாராம். அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு, ரொம்ப வளர்ச்சி அடைகிறார், ரொம்ப பெருசாயிட்டாராம். பெருசாயிட்டு கர்கரிதம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கர்கரித்தம்னா ஒரு பன்றி எப்படி சத்தம் போடுவோம், நான் சத்தம் போடுவேன் பட் நல்லா இருக்காது. ஸோ என்ன பண்றாரு, அந்த பன்றி மாதிரி ஒரு உரும்பு உரும்பிட்டு தண்ணியில குதிக்கிறாராம். ஒரு யானை எப்படி தண்ணிக்குள்ள குதிக்குமோ அந்த மாதிரி குதிக்கிறாராம். உக்ஷிப்தவாலக்கச்சரகதோர சதா விதுன்னான் கரரோமஸ்த்வதக் குராஹத அபரசீததம்ஷ்ட ஈக்ஷ ஜோதிர்பவாச பகவான் மஹீந்திரஹ. உக்ஷிப்த வால கச்சராக கதோரஹ. ஸோ பகவான் என்ன பண்றாரு, மேல இருந்து குதிக்கிறாராம். இதுக்குள்ளார அந்த கர்ப்போதக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய சமுத்திரத்துக்குள்ள குதிக்கிறாராம். கொஞ்சம் நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். ஒரு சமுத்திரத்தை யோசிச்சு பாருங்க. சமுத்திரம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த மாதிரி சின்ன சமுத்திரம் கிடையாது. இன்னைக்கு ஒரு சமுத்திரம் இருக்கு. இப்ப இந்திய பெருங்கடல் இருக்கு, அரபி பெருங்கடல் இருக்கு, இதெல்லாம் தனித்தனி கடலா இருக்கு. ஆனா அன்னைக்கு இருந்த கடல் அப்படிங்கிறது, கர்ப்போதக கடல் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம் மொத்தம் மூழ்கி இருக்கு. பிரபஞ்சம் மொத்தம் மூழ்கி இருக்கக்கூடிய பெரிய கடல். அவ்வளோ பெரிய கடல்ல ஒரு யானை அளவுக்கு என்ன பண்றாரு பகவான் வந்து குதிக்கிறார். எப்படி குதிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உக்ஷிப்த வாலக, அவருடைய வால் வந்து மேல தூக்கிட்டு நிக்குதான். எப்படி வால் வந்து மேல தூக்கிட்டு நிக்கிறார். பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ரசோவைசக, அவர் எல்லா விதமான சுவையும் அனுபவிக்க விருப்பப்படுவார். ஒரு பன்றின்னா, ஒரு முள்ளம்பன்றினா அந்த முள்ளம்பன்றி எப்படி நடந்துக்குமோ அதே மாதிரி நடந்துப்பார். அதே மாதிரி அவர் என்ன பண்ணுவார், அனுபவிச்சு பார்க்கிறார் அந்த முள்ளம்பன்றியோடைய ரச்சனை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. என்ன பண்றாரு, அந்த பக்தர்களுடைய சந்தோஷத்துக்காக குதிக்கும் பொழுது வாழை மேல தூக்கிக்கிட்டு குதிக்க ஆரம்பிக்கிறார். ஸோ குதிக்க ஆரம்பிக்கும் போது அவருடைய உடம்புல கர ரோமஸ் அத்தொக்கு துவக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய ரோமங்கள், முள்ளம்பன்றினா அதோடைய முள்ளு முள்ளா இருக்கும், அதோடைய ரோமங்கள்லாம் அவருடைய மயிர்கள்லாம் ரொம்ப முள்ளு முள்ளா இருக்கும். அந்த ரோமங்கள்லாம் என்ன பண்ணுது, அந்த மேல இருக்கக்கூடிய வாளானது ஆகாசத்தை போய் தொடுதான்.
அவருடைய ரோமங்கள் இருக்கு இல்லையா, அந்த முள்ளு அப்படிங்கிறது அது என்ன பண்ணுது, இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாத்தையும் கிழிக்குதான், மேகங்கள் எல்லாத்தையும் கிழிச்சு போடுதான். அப்புறம் குர ஆஹத அப்ரன் சீத திரம்ஷ்ட ஈக்ஷ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் ரொம்ப கூர்மையான ரெண்டு கொம்பு இருக்கான், வெள்ளை கலர் ரெண்டு கொம்பு இருக்கான் பகவானுக்கு. ஜோதிர் பபாச பகவான் மகீந்திரஹ. ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவான் என்ன பண்றாரு, அந்த சமுத்திரத்துக்குள்ளார குதிக்கிறாரு. எப்படி குதிக்கிறாருன்னா ஒரு பெரிய மலை குதிக்கிற மாதிரி குதிக்கிறாராம். ஒரு பெரிய மலையே அந்த சமுத்திரத்துல விழுற மாதிரி விழுறாராம். விழுந்து என்ன பண்றாரு, மோப்பம் பிடிக்க ஆரம்பிக்கிறாராம். அப்படின்னு மோப்பம் பிடிக்க ஆரம்பிக்கிறாராம். சோ பகவான் என்ன பண்றாருன்னா, ஒரு முள்ளம் பன்றினா பன்றி எப்படி செய்யறமோ அதே மாதிரி எல்லா விதமான செயல்பாடும் செய்யறாரு. கொஞ்சம் கூட அவர் வந்து வித்தியாசம் பாக்குறதே கிடையாது. சின்ன பையனா கோபாலனா கோபாலன் மாதிரி நடந்துப்பாரு. மாடு மேய்க்கிறது, மாடு பின்னாடி ஓடுறது, அம்மா கிட்ட அடி வாங்குறது எல்லாம் பண்ணுவார். எந்த ஒரு ரூபத்தை எடுத்துட்டா என்ன பண்ணுவார், அந்த ரூபத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே மாறிடுவார். அது எல்லாத்தையும் அவர் என்ன பண்றாரு, அனுபவிக்கிறார் கிருஷ்ணன். அந்த மாதிரி என்ன பண்றாரு, உள்ள போய் மூந்து மூந்து பாக்குறாரு. மூந்து பார்த்துட்டு என்ன பண்றாரு, பின்னாடி திரும்பி பாக்குறாரு. ரிஷிகள்லாம் பாக்குறாரு. ரிஷிகளை பார்க்கும்போது அவருடைய கண்ணெல்லாம் வந்து அப்படி சிகப்பா இருக்கான். ரிஷிகள்லாம் பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. பகவான் என்ன இப்படி இப்படி செயல்பாடு, இன்னைக்குன்னா பகவான் இப்படி இருக்காரு அப்படின்ட்டு, இப்படி காட்சி கொடுக்காரு அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. பகவான் தான், ஆனா பன்றி ரூபத்தில் இருக்காரு, பன்றி மாதிரி வாழையெல்லாம் ஆட்டுறாரு, மோப்பம் பிடிக்கிறாரு. என்னன்னு சொல்றது அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல. அப்படி பகவான் என்ன பண்றாரு, அந்த ரிஷிகளை பார்த்துட்டு உள்ள குதிக்கிறாராம். அவர் குதிக்கும் போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவர் டொப்புன்னு குதிக்கிறாரு. குதிச்ச சமயத்துல அந்த தண்ணி இப்படி ரெண்டும் பிரிதான். பிரிக்கும் போது எப்படி இருக்கு அப்படின்னா, ஹே பகவானே எங்களை காப்பாத்து அப்படின்னு ரெண்டு கை தூக்குன மாதிரி இருக்கான். பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், பகவானுக்கு முன்னாடி நின்றுட்டு வழிபாடு பண்ணும்போது பல்வேறு விதமான வழிபாடு இருக்கு. குருவை எங்க வழி பண்ணும், பெற்றோர்களை எங்க வழி பண்ணும், பெரியவங்களை பார்த்தா எப்படி வழி பண்ணும், பகவானை பார்த்தா எப்படி வழி பண்ணும், நான்கு விதமான வழிபாடு இருக்கு. இப்ப இந்த இடத்துல வழிபடுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா குருவை ஆச்சாரியர்களை பார்த்தோம்னா இந்த இடத்துல வழிபடுவாங்க, இப்படிதான் வழிபடுவாங்க. பெற்றோர்கள் இப்படி வழிபடுவாங்க, இப்படி எல்லாம் வழிபடுவோம். இப்படி உயர்ந்த வழிபாடு இல்லையா? கையை மேல தூக்கி வழிபடுறது உயர்ந்த வழிபாடு. நம்ம பார்த்திருக்கோம் திரௌபதியினுடைய வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. கையை ரெண்டு தூக்கிட்டு சொல்றது இல்லையா? அப்படின்னா முழு சரணாகதி, இனிமேல என்னால முடியாது, என்னால இந்த உலகத்துல எதுவும் என்னால முடியாது, நீ தான் எனக்கு முழு சரணம் அப்படின்ட்டு முழு சரணாகதி பண்றது, ரெண்டு கை உயர்த்துறது. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுதான், அந்த பகவான் குதிச்ச உடனே அந்த தண்ணி ரெண்டும் பிரியுதான். அது எப்படி இருக்குன்னா, பகவான் கிட்ட ரெண்டு கை தூக்கிட்டு பகவானே எங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கான். சொல்றாரு உத்ஸ்ருஷ்ட தீர்கோம்ரு புஜாயிர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி பகவான் குதிச்சிட்டார். குதிச்சு ரொம்ப உள்ள போறாரு, ஆழமா போறாரு. அந்த ஆழமே இல்லாத கடலுக்குள்ளார ஆழத்தை கண்டுபிடிக்க போறாரு.
நம்ம சமுத்திரத்துல குளிச்சிருக்கோமான்னு தெரியல நம்மளுக்கு. நான் குளிச்சது கிடையாது, பட் சமுத்திரத்தை குளிச்சவங்களுக்கு தெரியும் சமுத்திரம் அப்படிங்கிறது எவ்வளவு ஆழமா இருக்கும், சமுத்திரம் அப்படிங்கிறது எப்படி ஆர்ப்பரிக்கும், சமுத்திரம் எவ்வளவு பயங்கரமா இருக்கும்ட்டு. அதுல எப்படிப்பட்ட சமுத்திரம் இது? பிரளய சமுத்திரம், சாதாரண சமுத்திரம் கிடையாது. பிரளய காலத்துல வரக்கூடிய சமுத்திரம். அந்த சமுத்திரத்துக்கு ஆழமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆழமே இல்லாத சமுத்திரத்துக்குள்ளார பகவான் உள்ள இறங்கி போறாராம். பகவான் உள்ள இறங்கி போயிட்டு அந்த ஆழம் எங்க இருக்கு அங்க போய் என்ன பண்றாரு, அந்த உலகத்தை அந்த பிரபஞ்சம் எங்க இருக்குன்னு சொல்லி தேடிட்டு போறாராம். ஸ்வத்ரம்ஷ்ட உத்ரத்த மஹிம் நிமக்னம் ச உத்தயா சம்ருருச்ச ரசாயஹ தத்ராபி தைத்யம் கதயா பந்தம் சுனாப சந்தீபித தீவிரமன்யுஹ ஜக்வான ருதானம் அசங்விகர்மம் சலீலயா இவம் மிருகராதிவம் பசி தத்ரக்த பங்க்தகித கண்டதுண்டோ யதா கஜேந்திரோ ஜகதிம் விதானாம். சொல்றாரு. என்ன ஆயிடுச்சா, அந்த பகவான் வந்து உள்ள நுழையிறாரு. நுழைஞ்ச பின்னாடி தன்னுடைய கொம்புனால் என்ன பண்றாராம், அந்த பூமியை கீழ இருந்து அப்படி வெளில எடுக்கிறாராம். அந்த பிரளய ஜலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சாதாரண தண்ணி மாதிரி இருக்காது, ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும், ரொம்ப பிசு பிசுன்னு தண்ணி இருக்கும். அதனாலதான் பகவான் இந்த ரூபத்தில் வர்றாரு. பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா இந்த டிச்சி நீர் இருக்கு இல்லையா, அந்த டிச்சி தண்ணி இருக்கும் இல்லையா, அது எப்படி இருக்கும்னா சாதாரண தண்ணி மாதிரி இருக்காது, ரொம்ப பிசு பிசுன்னு வள வளன்னு இருக்கும். அந்த தண்ணியில இறங்குறது யார் அப்படின்னா ஒன்றி பன்றி மட்டும் தான் இறங்கும், வேற யாரும் இறங்க முடியாது. ஸோ பகவான் என்ன பண்றாரு, அப்படிப்பட்ட பிரளய ஜலத்துக்குள்ளார பிசு பிசுன்னு இருக்கக்கூடிய அந்த ஜலத்துக்குள்ள என்ன பண்றாரா, இவர் போய் நுழையிறாராம். என்ன நம்மளுக்கு காட்டுறாரு அப்படின்னா, யார் ஒருத்தனுக்கு எந்த மாதிரி சூழ்நிலையில வந்து காட்சி கொடுக்கணுமோ அந்த மாதிரி காட்சி கொடுக்குறாராம். நம்மளே சொல்லுவோம் இல்லையா, நிறைய முறை சொல்றோம் இல்லையா, அப்பா பகவான் மாதிரி இந்த காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், பல தடவை சொல்லியிருக்கோம். காரணம் என்னது, நமக்கு எந்த சமயத்துல எப்படி வந்து நம்மளுக்கு உதவி பண்றாரோ அந்த மாதிரி உதவி பண்றாரு. இப்ப ஹாஸ்பிட்டல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம், கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துறீங்க அப்படின்ட்டு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, கிருஷ்ணரே கீழே இறங்கி வந்து காப்பாத்தணும்னு சொல்லி சொல்ல முடியாது. பகவான் என்ன பண்ணுவாரு, பல்வேறு விதமான ரூபங்கள்ல தன்னுடைய பிரதிநிதிகளை அமுச்சு வச்சு என்ன பண்ணுவார், நம்மளை பாதுகாப்பார், நம்மளுக்கு வந்து உதவி செய்யறார். அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வருவார். இதான் தான் காட்டுது. ஸோ அங்க வந்து இப்ப எப்படி இருக்கு, பிரளய ஜலமானது ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கு. அந்த பிசு பிசுன்னு தண்ணிக்குள்ள யார் இறங்குறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் யார் பண்றது, பன்றி தான் பண்ணுமா. அதனால என்ன பண்றாரு, பன்றி ரூபத்திலே வர்றார். அவருக்கு என்ன இருக்கு, பன்றியா இருந்தாலும் என்ன இருக்கு, அவரு பகவான் இல்லையா. என்ன பண்றாரு, உள்ள நுழையிறார். நுழைஞ்சு அந்த தூக்கிட்டார். தூக்கிட்டு வரும்போது என்ன பண்றான் அப்படின்னு, அங்க ஹிரண்யாக்ஷன் அப்படின்ற அசுரன் என்ன பண்றான், பகவானை வந்து எதிர்த்து சண்டை போட வரான். சண்டை போட வந்து பகவான் மேல வந்து அடிக்க வரான். அவன் வந்து பெரிய தன்னுடைய கதையை தூக்கிட்டு வரான், ரொம்ப கோபமா அடிக்க வரான். ஸோ பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய கொம்பு மேல அந்த பூமியை வச்சிட்டு இருக்காரு. அதோட என்ன பண்றாரு, அவனுக்கிட்ட சண்டை போடுறாரு.
சண்டை போட்டு எப்படி ஒரு சிம்மமானது ஒரு சிங்கத்தை, ஒரு சிம்மமானது எப்படி ஒரு யானையை வேட்டையாடுமோ அந்த மாதிரி என்ன பண்றாரு பகவான் ரொம்ப எளிமையா அவனை வேட்டையாடிட்டாராம். அவர் வேட்டையாடுறதுல அவருடைய கொம்பு எப்படி போயிடுச்சுன்னா ரத்த கலர்ல போயிடுச்சான். அவருடைய கொம்பு, அவருடைய கன்னம் எல்லாமே சிகப்பு கலர்ல போயிடுச்சான். அதாங்க சொல்றாரு, தத் ரக்த பங்தாதி கண்ட துண்ட யதா கஜேந்திரோ ஜெகதிம் விபிந்தாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா அந்த எல்லாமே எப்படி வந்து கஜேந்திரன் ஆனவன் வந்து வீரமா செயல்படுவானோ அந்த மாதிரி என்ன பண்ண அந்த கஜேந்திரன் யானையை போல என்ன பண்றாராம் பகவான் இருந்தான்னு சொல்லி சொல்றாரு. அதே போல யானையை எப்படி ஒரு சிம்மமானது கொல்லுமோ அந்த மாதிரி என்ன பண்றாரா அவனை கொண்டு முடிச்சிட்டார். கொண்டு.